பள்ளிவாசல்கள் அசோசியேஷன் சார்பில் இங்கு எனது சிறிய கருத்துக்களை எத்தி வைக்க ஆசைப்படுகின்றேன். முதலில், நீ கொடுத்ததற்கே நன்றி கூற முடியவில்லை இன்னும், இனி அடுத்தடுத்து கேட்பதற்கே அஞ்சுகிறேன் உள்ளம் என்ற ஏக இறைவனின் பாடலை கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். சிறுபான்மையினரை பெரும்பான்மையினராக நடத்தி கொண்டிருக்கும் தமிழக அரசுக்கு முதலில் எனது மனமார்ந்த நன்றி. கிறிஸ்துவத்தில் சொல்வார்கள்ல, தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும். அதேபோல் தமிழக அரசிடம் எதை எத்தி வைத்தாலும் அதில் உரிய உண்மை இருந்தால் உடனுக்குடனே அது செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அதற்கு எங்கள் சிறுபான்மை நலத்துறையே ஒரு மிகப்பெரிய உதாரணம். அதற்கு எங்கள் சிறுபான்மை நலத்துறையே ஒரு மிகப்பெரிய உதாரணம். கடந்த 2022ஆம் பட்ஜெட்ல இந்து சமய அறநிலையத்துறைக்கு 340 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு பண்ணி தமிழ்நாடு கவர்மெண்ட் அறிவிச்சாங்க. அதுல 100 கோடி ரூபாய் தமிழகத்தில் உள்ள புராதன கோயில்களை மட்டுமே சீரமைக்கிறதுக்கு உத்தரவிட்டாங்க. அது ரொம்ப வரவேற்கப்பட்ட விஷயம். அதே நேரத்துல 12 கோடி ரூபாய் சிறப்பு நிதியா ஒதுக்கி தேவாலயங்களையும் தர்காக்களையும் புனரமைக்க சிறப்பு நிதி ஒதுக்குனாங்க. வருஷம் வருஷம் 10 கோடி ரூபாய் தமிழக வக்ஃபு வாரியம் மூலமாக தர்காக்களுக்கும் பள்ளிவாசலுக்கும் கொடுக்க உத்தரவிட்டு செயல்படுத்தி வராங்க. இந்த தொகை பத்துறது இல்ல. 340 கோடி ஒதுக்கி 100 கோடி ரூபாய் ஸ்பெஷல் நிதியா ஒதுக்கின தேவாலயத்துக்கு, கோயில்களுக்கு ஒதுக்கின மாதிரி தர்காக்களை புனரமைக்கிறதுக்கு வரக்கூடிய இந்த நிதியாண்டுல சிறப்பு நிதியா சுமார் ஒரு 100 கோடி ரூபாய் ஒதுக்குனாக்கா, நான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய 100 வருடங்களுக்கு பழமையான தர்காக்கள் எல்லாம் நிச்சயமா ஒரு பெரிய லெவல்ல புனரமைக்க முடியும். இதை தயவு செஞ்சு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களும் மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் இதற்கான முயற்சியை உடனடியாக செஞ்சு இந்த ஆணையை பிறப்பிக்கணும். அது போக தமிழக அரசுல மாவட்ட காஜி நியமனத்துல இன்னும் நாலஞ்சு மாவட்டத்துல இன்னும் மாவட்ட காஜி, டிஸ்ட்ரிக்ட் காஜி நியமிக்கப்படல. அந்த டிஸ்ட்ரிக்ட் காஜி நியமிக்கப்படுற மூலமா எல்லா காஜிகளையும் ஒருங்கிணைச்சு ஒரு சிறப்பான திட்டத்தை தமிழக அரசு செயல்படுத்த முடியும். இந்த காஜிக்கள் நியமனத்திலையும் கொஞ்சம் தமிழக அரசு கவனம் செலுத்தணுங்கிறத தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். கொரோனா காலத்துல ஹஜ் பயனாளிகள் 1750 பேர் போனாங்க. ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷன். அப்ப கொடுக்கப்பட்ட மானியம் இன்னும் கொடுக்கப்படுது. கடந்த வருஷம் 3000 பேர் போனாங்க. இந்த வருஷம் ஹஜ் அப்ளிகன்ட் மட்டுமே செலக்ட் ஆகிருக்கிறது 5328 people. So இப்ப மானியம் ஆட்டோமேட்டிக்கா டிவைட் ஆகிறப்ப கிடைக்கக்கூடிய மானியத்தோட தொகை ரொம்ப கம்மியாயிடும். இதை தான் வந்துட்டு மஸ்ஜிதுகள் கூட்டமைப்பு தலைவர் எத்தி வச்சாங்க. அதனால அந்த கொடுக்கக்கூடிய மானியத்தை ஒரு 50,000 ரூபாயாக ஒரு பயனாளிகளுக்கு நிர்ணயிக்கிற மூலமா அது ஒரு பயன்பாட்டுக்கு நிச்சயமா வரும். உலமாக்கல் ஓய்வூதியம், உலமாக்கல் நலவாரியம் மூலமாக உலமாக்கல் ஓய்வூதியம் வழங்கப்படுது. அது 3000 ரூபாய் தான் கொடுக்கப்படுது. 3000 ரூபாங்கிறது ஒரு நாளைக்கு 100 ரூபாய்.
அரசுடைய தினக்கூலி வேலைக்கு போனா கூட அவங்களுக்கு 150ல இருந்து 175 ரூபாய் கிடைக்குது. 100 ரூபாயை வச்சு அவங்க ஓய்வூதியம் ஒண்ணுமே பண்ண முடியாது. தமிழக அரசு உலமாக்கல் நல ஓய்வூதியம் குறைந்தபட்சம் ஒரு 6000 ரூபாவது நிர்ணயிக்கணும். அவங்களுக்கு அந்த ஓய்வூதியம் 6000 ரூபாய் வச்சு ஒரு மௌலவி வாழ்க்கை நடத்துறது ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் இப்ப கிடைக்கிற 3000க்கு அந்த 6000 எவ்வளவோ பயன்பாடா இருக்கும். அதனால தமிழக அரசு உலமாக்களுடைய ஓய்வூதியத்தை 3000த்திலிருந்து 6000 ஆக்கணுங்கிறதையும் இந்த கருத்தை தெரிவிச்சுக்கிறேன். குறிப்பா வக்குப் சட்டம் 1954க்கு முன்னரே வக்குப் சொத்துக்கள்ல சில சொத்துக்கள் அந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் மூலமா இனாம் சொத்துக்களாக நில எடுப்பு சட்டத்தில் எடுத்து அதற்குண்டான இழப்பீடு தொகையும் அந்தந்த பள்ளிவாசலுக்கு வழங்கி அந்த இடத்தை நத்தமா மாத்தி அங்க இருக்க குடியிருப்புகளுக்கு பட்டா வழங்கப்பட்டுள்ளது. அந்த குறிப்புகள் வக்குப் ஆவணத்துல பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேற்கண்ட டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் எடுத்த சொத்துக்களுக்கு தற்போது வக்குப் சொத்து என்று சர்பார் ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல வந்து ஆவணங்கள் பதிவு செய்யப்படாமல் முடக்கி வைக்கப்பட்டுள்ளது. சிஓ அவர்கள் தீர்மானத்தின்படி என்ஓசி வழங்க வக்குப் வாரியம் ரொம்ப லேட் பண்றாங்க. இதனால அந்தந்த பகுதி மக்கள் வாழ்வாதாரமே கேள்விக்குறியா இருக்கு. இதையும் தமிழக அரசு கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி ஹெல்ப் பண்ணி கொடுக்கணுங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கை. வாய்ப்பளித்த அனைத்து தலைமைகளுக்கும் மிக்க நன்றி.